திண்டுக்கல் குமரன் திருநகர் விநாயகர், காளியம்மன், பகவதியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புனித தலங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தம் முளைப்பாரி ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாநகரில் அமைந்துள்ள குமரன் திருநகரில் விநாயகர் கோயில் புதுப்பிக்கப்பட்டு புதிதாக கட்டப்பட்டு உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் கோவிலில் அமைந்துள்ள கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு முதல் நாள் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்காக திருச்சி காவேரி, திண்டுக்கல் செங்குறிச்சி, திருமலைக்கேணி, நத்தம், கரந்தமலை, மதுரை அழகர் கோவில், தேனி சுருளி தீர்த்தம், கொடுமுடி திருமூர்த்தி அணை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து விநாயகர், காளியம்மன், பகவதியம்மன் கோவிலில் உள்ள கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றுவதற்காக மூலவர் சன்னதானத்தில் வைத்து பூஜை செய்வதற்கும் தீர்த்தங்கள் எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் உள்ள கோட்டை குளத்தில் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக மெயின் ரோடு வழியாக மொச்ச பிள்ளை விநாயகர் கோயில் வழியாக அபிராமி அம்மன் கோவில், வெள்ளை விநாயகர் வழியாக ஒய்யமார்பட்டி காளியம்மன் கோவிலை வந்தடைந்தது. சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குமரன் திருநகர் காளியம்மன் கோவிலுக்கு ஆண்கள், பெண்கள் என பக்தர்கள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தீர்த்தத்தை எடுத்து வந்தனர். ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் இரவு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டன.
தேவையா அவளுக்கு? போடா, அப்படியே போயிடுவியா?
ஹலோ.